காமெடி பண்றது உலகத்திலேயே நான் வந்து முன்னாடி நினச்சிட்டு இருந்தேன் கவர்ச்சியா நடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. ஐயோ, காமெடியா நடிக்கிறது மாதிரி ஒரு கஷ்டம் cinema ல கிடையவே கிடையாது. I know the difficulty went through, கண்ணால் பார்த்தேன். And thank you for all the little inputs you gave. எனக்கு ஃபஸ்ட்டு காமெடி ரோல், ஸோ நீங்கள் கொடுத்த அந்த ஒவ்வொரு சின்ன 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 டீட்டெயில்ஸும் வந்து டப்பிங் போது நானே பார்த்து சிரிச்சுக்கிட்டேன். எனக்கு ரொம்ப ரொம்ப thank you thank you so much. S T R எஸ்டிஆரை பொறுத்த வரைக்கும் நான் பயங்கர பயங்கர admirer of S T R, not just for his movies. அவர் Movies ஐ பற்றி நான் அவர்கிட்டயே நிறைய நிறைய சொல்லியிருக்கேன். பட் அதை தாண்டி honest to the core, what you see is what you get. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகிற அந்த விஷயம் தெரியவே தெரியாது. இதுதான் அவரோட நெஜம் முகம். அந்த முகம் அப்பப்போ ஹேர் ஸ்டைலாக மாறிட்டு இருக்கும். பட் உள்ள அந்த மனசும் அவரோட முகமும் சேம், ஆனஸ்ட், ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். அவரை பத்தி வெளியே நாலு பேர் நாலு விதமா பேசுறாங்கல்ல, ஆனா அவரோட பேசினா மட்டும்தான் அவர் எப்படிங்கிறது தெரியும். ரொம்ப நாளாச்சு பேசி எஸ்டிஆர், இன்னைக்கு நீங்க என்னோட பேசணும், ஓகேவா? Alright, thanks. Okay guys, அவ்வளோதான்.